ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு கரும்பு வந்து இறங்கி இருக்குது. ரெண்டு கரும்பு. நம்ம பொங்கல் விசேஷம். நம்ம ஒரு மணி ஆகிருக்கு. எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. மழை பெய்யலாம் என்னன்னு தெரியல. நான் கையை நீட்டி பார்க்க போறேன். மழை பெய்ய போகுது. அதனால எங்கள் வீட்டில் கரும்பு வச்சுட்டோம். கரும்பு வந்திருக்கு, வாங்க காமிக்கிறேன். அது அப்புறமா காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். வாங்க மாடிக்கு போகலாம். எங்கள் வீட்டு மாடிக்கு வந்துட்டோம். இதுதான் எங்கள் வீட்டு மாடி. இதுதான் எங்கள் வீட்டு மாடி. எனக்கு பிடிச்ச விஷயமே ஒன்றுதான் என்னன்னா, இங்கே மழை பெய்தா தண்ணி கொஞ்சோண்டு நிற்கும். எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் மாடிக்கு வந்து கப்பு இருக்குல்ல, இதில் பிடிச்சி வளர்ச்சி சாமான்லாம் இருக்கு. இருங்க, நான் வளர்ச்சி சாமாவை காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல தான் இதான் கோலம் கட்டி இதை வச்சு நான் கோலம் போடுவேன். நான் கோலம் போடுறேன், நீங்களும் பாருங்க. வாங்க, கோலம் போடுற இடம் இதுதான். இப்போ கோலம் போட போகிறேன். சிம்பிளாக ஒரு கோலம் தான் போடுறேன். பார்த்து இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இதோ இங்கே பாருங்க, இதான் என் கோலம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து எங்கள் மாடியில் துணியெல்லாம் காயுது. இப்போ தான் எங்கள் பல்ல பாருங்க.
எங்க அக்கா வயசுக்கு வந்துட்டாங்க. அதனால நான் வயசுக்கு வந்தா இந்த பாத்ரூம்ல தான் தலையில கீழே கடப்பட்டு பண்ணுவோம்ல, அது பண்ணுவோம். நான் வீட்டுக்குள்ள அதான் பண்ணுவீங்க. மற்ற பாத்ரூம் இருக்கிறதுனால அப்படி பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம கீழே போகலாம். கீழே போகிற வழி ஃபுல்லாக எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. படிக்கட்டியே ஜாலியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இதே மாதிரி போடுங்க. நீங்கள் அழகா கேளாதான் என்கிட்ட சொ- சொல்லுங்க. நீங்கள் அழகான பாயா இருந்தா சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வீடியோவுக்கு கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.